theni மாவட்டம் சின்னமனூர் அருகே அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள சின்ன ஓவலாபுரத்தில் மலை மாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக முதலாம் ஆண்டு மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக நடத்தினார்கள். போட்டியில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்ட பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகளும் பந்தய வீரர்களும் கலந்து கொண்டனர். சின்ன ஓவிலாபுரம் முதல் ஒத்தவீடு வரை எல்கை கொண்டு நடைபெற்ற இந்த போட்டியில் தேன்சிட்டு, பூஞ்சிட்டு, கரிசான் மாடு, நடுமாடு, பெரிய மாடு என 7 வகையான பிரிவுகளில் ஜோடி மாடுகள் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்து எல்கை நோக்கி சென்றன. இந்த போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த இரட்டை மாட்டு வண்டி வீரர்களுக்கும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் ரொக்க பரிசு மற்றும் கேடயங்களை பரிசாக வழங்கினார்கள். ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறமும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர். கம்பம் வடக்கு காவல் ஆய்வாளர் சரவணன் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
போனேன், ஏ லெவல்ல போனேன். ஸ்லோண்ணே.